இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.
Rahu கால வழிபாட்டு முறைகள் பார்க்கலாம். எப்படி எங்க போய் வழிபடணும், எந்த மாதிரி வழிபாடுகளை எந்தெந்த கிழமைகள்ல மேற்கொள்ளலாம்.
இப்போ இந்த ராகு காலத்துல ஒரு தனி சிறப்பே இருக்கு. என்ன இந்த ராகு பகவான் என்ன செய்வாருன்னா, இப்போ ஒரு விஷயம் செய்றீங்க, அதை திரும்ப திரும்ப செய்ய விடமாட்டார், தடுத்துருவார். அதனால தான் வந்து ராகு காலத்துல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்றது. ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருத்தங்க ராகு காலம் டைமிங்ல வந்து பூஜை செய்றீங்க, முதல்ல இந்த பூஜை யாருக்காகனா துர்க்கை அம்மன். ஸோ எலுமிச்சம்பழம் தீபம்ங்கிறது ஏற்றவே கூடாது, அதை தவிர்க்கணும் முற்றிலும். எப்படி இந்த வழிபாடு செய்யணும்னா, ராகுதோஷம் இருக்கவங்க, நாகதோஷம் இருக்கவங்க, ராகுக்கு ஏதோ லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ இருக்கிறவங்க, அவங்க தாராளமாக இந்த வழிபாடு திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சாங்கன்னா, இந்த புதன்கிழமை பார்த்தோன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தாராளமாக புதன்கிழமை அன்னைக்கு.
யமகண்ட வழிபாடு எப்படி மேம்? யமகண்டத்துல வழிபாடு செய்யலாமா? அதுக்கு ஏதாவது பிரத்யேகமான கோவில்கள் இருக்கா?
இப்போ உடல்நிலை சரியில்லாத இருக்கிறவங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஏற்பட்டுருக்கு, ஆப்ரேஷன் அடிக்கடி நிகழுது, கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய், ஆரோக்கியம் விருத்தி அடையணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இவங்க எல்லாமே வந்து இந்த யம தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னா,
இந்த யமகண்டம், ராகு காலம் இந்த நேரத்துக்கான வழிபாட்டு முறைகள் வந்து அதே அதே போல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் மேம்? முதலாவது நம்ம ராகு கால வழிபாட்டு முறைகள் பார்க்கலாம். எப்படி எங்க போய் வழிபடணும், எந்த மாதிரி வழிபாடுகளை எந்தெந்த கிழமைகள்ல மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் மேம்.
கண்டிப்பா இப்போ இந்த ராகு காலத்துல ஒரு தனி சிறப்பே இருக்கு. என்ன இந்த ராகு பகவான் என்ன செய்வாருன்னா, இப்போ ஒரு விஷயம் செய்றீங்க, அதை திரும்ப திரும்ப செய்ய விடமாட்டார், தடுத்துருவார். அதனால தான் வந்து ராகு காலத்துல எந்த ஒரு நல்ல காரியத்தையும் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்றது. ராகு காலத்துல வந்து ஒருத்தர் புதுசா வேலை ஜாயின் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து அந்த வேலைக்கு அவர் போக முடியாத மாதிரி செய்வார். ஸோ அதனால தான் ராகு காலத்துல அவாய்ட் பண்ணும். ராகு காலத்துல இன்னொரு ஒரு நன்மையும் இருக்கு. இப்போ ஒரு குழந்தை அடிக்கடி ஐஸ்கிரீம் சாக்லேட் கேட்குறா, சாப்பிட்றான்னா, ராகு காலத்தில் நீங்கள் ஐஸ்கிரீம் சாக்லேட் அந்த குழந்தைக்கு சாப்பிட வைங்க. அடுத்த டைம் வந்து அந்த குழந்தை கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டா, ஐஸ்கிரீம் வேணும் சாக்லேட் வேணும்னு கேட்க மாட்டா. ஏன்னா திரும்ப திரும்ப செய்கிறத ராகு பகவான் தடுத்துருவார்.
இப்போ இந்த ராகுகால வழிபாட்டு முறை அப்படிங்கிறது வந்துட்டு அந்த காலங்கள்ல வந்து எந்த கடவுளை வழிபடணும்? இப்போ ராகு காலம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழு நாளும் வந்து கொஞ்சம் மாறிட்டே போயிட்டு இருக்கும் இல்லையா? அந்த ஒவ்வொரு நாளும், அதாவது திங்கள்ல இருந்து ஞாயிறு வரைக்கும் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும்?
Rahu Kalam அப்படின்னு பார்த்தோன்னா டெய்லி ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருத்தங்க Rahu Kalam டைமிங்கில் வந்து பூஜை செய்கிறீங்க, முதல்ல இந்த பூஜை யாருக்காகனா துர்க்கை அம்மனுக்காக தான். துர்க்கை அம்மனுக்கு உகந்தது தான் இந்த ராகு காலமே. ஸோ ஞாயிற்றுக்கிழமை யார் யார் செய்யலான்னு பார்த்தோன்னா நோய்வாய்ப்பட்டவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, அதிகமாக மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஆகுது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கனாவே போதும்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும்?
எலுமிச்சம்பழம் தீபம் மட்டும் ஏற்றக்கூடாது, பெரிய பாவம். ஸோ எலுமிச்சம்பழம் தீபம்ங்கிறது ஏற்றவே கூடாது, அதை தவிர்க்கணும் முற்றிலும். எப்படி இந்த வழிபாடு செய்யணும்னா, ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. கோவில் போகிறதுக்கு முன்னாடி வேப்பிலை கண்டிப்பாக இருக்கணும். அந்த பித்தளை தட்டில் வேப்பிலை கொத்து இருக்கணும், ரெண்டு கொத்தாவது இருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு தீபம், ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் அந்த ஆறு விளக்குலையும் ஊற்றுற அளவுக்கு நல்லெண்ணெயும் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ, மல்லிகைப்பூ அல்லது அரளிப்பூ கூட போடலாம். அடுத்து ரெண்டு எலுமிச்சம்பழம். ஒரு எலுமிச்சம்பழம் சுவாமிக்கு, இன்னொரு எலுமிச்சம்பழம் என்ன செய்வீங்கன்னா சாமி மடியில் வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் திருஷ்டி சுற்றி கழிக்கிறதுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பயன்படுத்தணும்.
அடுத்தது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் எப்படிப்பட்டவர்கள், என்ன பிரச்சனையில இருக்கிறவங்க வந்து ராகுகால வழிபாடை மேற்கொள்ளணும்?
திங்கட்கிழமை நாள் அன்னைக்கு பார்த்தோன்னா இந்த ஜாதகத்தில் கிரகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, முக்கியமாக வந்து ராகு பகவானால ராகு தோஷம் இருக்கவங்க, நாகதோஷம் இருக்கவங்க, ராகுக்கு ஏதோ லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ இருக்கிறவங்க, அவங்க தாராளமாக இந்த வழிபாடு திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நாகதோஷம் இருந்தாவே அங்கே வந்து திருமணம் தள்ளி போகும், திருமணத்தில் பிரச்சனை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நிவர்த்தி கிடைக்கும் திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு வழிபாடு செய்கிறது.
இவங்களும் வந்து இதே மாதிரி அகல் விளக்கு வச்சு எலுமிச்சம்பழம், அதாவது சேம் வழிபாட்டு முறை.
கண்டிப்பாக அதே வழிபாடு தான்.
ம்.
வேப்பிலையோட ஆறு அகல் விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அதே மாதிரி ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் ஒரு எலுமிச்சம்பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நாலாக கட் பண்ணி சிகப்பு குங்குமம் போட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இருபத்தி ஏழு முறை வலது கையால் அந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ண எலுமிச்சம்பழத்தை எடுத்து வலது கையால் வச்சுட்டு இருபத்தேழு முறை வந்து சுற்றணும் தலையை. உங்களுக்கு நீங்களே சுற்றிக்கணும். சுற்றிட்டு நாலு எலுமிச்சம்பழமாக கட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நாளையும் இப்படி எடுத்துட்டு தனித்தனியாக தெருமுனையில் போய் நாலு திசையிலையும் போட்டுறணும். ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் திருஷ்டி முழுமையாக கழியும்.
அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை வருகிற ராகு காலத்துல வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க வழிபாடு மேற்கொள்ளணும்?
செவ்வாய்க்கிழமை பார்த்தோன்னா முக்கியமாக திருமண தடைக்காக தான். திருமண தடையாக இருக்குது, கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக தீர்வு கிடைக்கும்.
அடுத்து புதன்கிழமை.
இந்த புதன்கிழமை பார்த்தோன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தாராளமாக புதன்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வியாழக்கிழமை யாருக்காக பார்த்தோன்னா சரியாக படிக்காத குழந்தைகளுக்காக. ஸோ படிக்காத குழந்தை மார்க் வாங்கணும், பப்ளிக் எக்ஸாம் போயிட்டுருக்கு அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுனா நிச்சயமாக மார்க் கொஞ்சம் அதிகமாகவே ஸ்கோர் பண்ணுவாங்க.
வெள்ளிக்கிழமைகள்ல?
வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பார்த்தோன்னா கணவன் மனைவிக்கும் இதில் அடங்குது. அதே போல் செல்வ செழிப்புக்கும் உண்டான பலன் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு கிடைக்கும்.
அடுத்து வந்து சனிக்கிழமை.
இந்த சனிக்கிழமை பார்த்தோன்னா வயதானவர்களுக்கு, வயதானவர்கள் வீட்டில் இருப்பாங்க, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வயதானவர்களுக்கு நோய் நொடினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்கள் தாராளமாக போய் சனிக்கிழமையில தீபம் ஏற்றிட்டு வரலாம்.
அதாவது ராகுகால வழிபாடு அப்படிங்கிறது துர்க்கை அம்மனுக்குரிய வழிபாடு தான். அதே நேரத்துல வந்துட்டு எந்தெந்த நாட்கள்ல யார் யாரெல்லாம் வழிபட்டா அவங்களுக்கு எப்படியான நன்மைகளை வந்து துர்க்கை அம்மன் தருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ராகு காலத்துல ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னுவீங்க. இப்ப ராகு காலத்துல வந்து நம்ம ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணலாமா மேம்? அது ஓகே தானா?
இப்போ ராகுனாவே ஜாதகத்தில் வந்து பிரம்மாண்டம் தான் பேர் ராகுக்கு. ஸோ எதனாலனா மதியவே மயக்கக்கூடிய சக்தி இந்த ராகுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க, நூறுரூவாய்க்கு ஒரு தோடு எடுக்க போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு அங்கே செலவு வச்சுருவார். ஸோ மதிய மயக்கி அதிகமாக வந்து நம்மளை வாங்க வச்சுருவார். ஸோ கண்டிப்பாக ராகு காலத்தில் போகக்கூடாது.
இப்போ நம்ம ராகு காலத்துல இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து யமகண்ட வழிபாடு. யமகண்ட வழிபாடு எப்படி மேம்? யமகண்டத்துல வழிபாடு செய்யலாமா? அதுக்கு ஏதாவது பிரத்யேகமான கோவில்கள் இருக்கா?
கண்டிப்பாக yamagandam அப்படின்னாவே கேது பகவானுக்கு உகந்தது தான் இந்த காலம். இந்த யமகண்ட காலத்துக்குரிய யமதீபம்னு சொல்லக்கூடிய தீபம் தாராளமாக ஏற்றலாம். சாதாரண அகல் விளக்கு தீபம் தான். அதில் என்ன விசேஷம்னா வந்து ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம அடிஷ்னலாக ஆட். ஸோ இந்த யமதீபம் அப்படிங்கிறது நீங்கள் யமகண்ட நேரத்தில் மட்டும்தான் ஏற்றணும். அந்த விளக்கை மற்ற நேரத்தில் ஏற்றவும் கூடாது. அதனால் தனியாக ஒரு அகல் விளக்கு முதல்ல வாங்கிடுங்க. வீட்டில் ஏற்றலாம், தாராளமாக வீட்டில் வந்து ஏற்றலாம். இப்போ உடல்நிலை சரியில்லாத இருக்கிறவங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஏற்பட்டுருக்கு, ஆப்ரேஷன் அடிக்கடி நிகழுது, கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய், ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா மரண பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ பைக்கில் போனால் பின்னாடி வர பஸ் இடிச்சிருமோன்னு பயத்திலே உட்காந்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி மரண பயம் இருக்கிறவங்க, ஆரோக்கியம் விருத்தி அடையணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இவங்க எல்லாமே வந்து இந்த யம தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னா முதல்ல ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதெல்லாம் நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி, பஞ்சு திரி மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற எந்த விதமான திரியும் பயன்படுத்தக்கூடாது. பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் போட்டு யமகண்ட நேரம் ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றிடுங்க. நீங்கள் யமதர்ம பற்றி என்ன ஸ்தோத்திரம் என்ன மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ நூற்றி எட்டு தடவை போற்றின்னு கூட நீங்கள் போற்றி பாடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் யமகண்டம் நேரம் முடியும் பொழுது கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த தீபத்தை அணைச்சிடணும். அதுக்கு மேலே அந்த தீபம் எரியக்கூடாது. எரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அடுத்த நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ யம தீபம்ங்கிறது இதுதான். அந்த நேரம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் அந்த தீபத்தை புஷ்பத்தினால் வந்து அணைச்சிடணும்.
ஓகே, இதே வந்து ஆலயத்துக்கு போறதுன்னா ஏதாவது கோவில்கள் இருக்கா?
கண்டிப்பாக பட்டுக்கோட்டையில் வந்து யமதர்மராஜா கோவில்ன்ட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் பார்த்தோன்னா தனி சிறப்பு என்னன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ப மதியம் வந்து பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு பூஜை நடத்துவாங்க. நிறைய பேர் ஜாதகத்தில் வந்து இந்த ஆயுள் ரீதியாக பாதிப்பு, கண்டம் இருக்கிறவங்க, ஸோ நீங்காத ஒரு நோய் இருக்கிறவங்க, நோயினால் கஷ்டப்படுறவங்க, அல்லது குடிப்பழக்கம் குடிப்பழக்கம் அடிக்கடி குடிச்சுக்கிட்டே இருக்காரு கணவர், ஸோ இந்த மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்களாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக பெரிய மாற்றம் இருக்குது. அதே போல் வந்து இந்த யமகண்ட நேரத்தில் யார் ஒருத்தங்க மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து மருந்து மாத்திரை குறைய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அதாவது நோயின் தாக்கமும் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எதனாலனா வந்து இந்த யமகண்டம் கேதுக்கு உகந்தது. கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி டப்புன்னு ஆஃப் பண்ணிடுவார், உங்களை நிறுத்திடுவார், தடுத்து நிறுத்திடுவார். அதுக்கடுத்து அந்த விஷயம் வந்து கண்டினியூட்டி ஆகாது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து மருந்து மாத்திரை தாராளமாக யமகண்ட நேரத்தில் எடுத்துக்கலாம். ஆனால் நிறையா பேர் வந்து எடுத்துக்க பயப்படுவாங்க. ஸோ என்னடா இந்த நேரத்தில் போய் எடுத்துக்க சொல்கிறாங்களே, ஏதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. தாராளமாக எடுக்கலாம். இப்போது பன்னெண்டு டு ஒன்றரை யமகண்டம்னா கடைசி அந்த டைமிங்கில் தான் எடுக்கணும். என்ன டைமிங்னா ஒன்றரை மணி வரைக்கும் உங்களுக்கு யமகண்டம் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ ஒன்னே கால் மணிலேருந்து ஒன்னே கால்லேருந்து ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மருந்து மாத்திரை அடுத்த வந்து குறைய ஆரம்பிச்சிடும், நோயின் தாக்கமும் குறையும்.
பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அடிக்கடி நிறைய பேர் பேசுறாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது இருக்கா? அதுக்கான சிறப்புகள் ஏதாவது இருக்கா மேம்?
எதற்காக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றினா வந்து நினைச்சது காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, முக்கோடி தேவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி தான் பூமிக்கு வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நேரம் அந்த நேரம் மட்டும்தான். அதாவது நான்கு விடிய காலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும் தான் வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லப்படுற டைமு. நீங்கள் பூஜை செய்கிறதுனாலும் இந்த டைமிங்கில் மட்டும்தான் செய்யணும்.
இப்போ நம்ம ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எந்த வேண்டுதலை வச்சு நம்ம வந்துட்டு வழிபாடு செய்தாலுமே அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் எழுந்திரிச்சு பாருங்கள், பூஜை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் முறையாக வந்து வழிபாடு செய்யணும்.
எந்த மாதிரியான வழிபாடுகளை பிரம்ம முகூர்த்தத்துல மேற்கொள்ளலாம்?
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு, குளித்ததும் நீங்கள் நேராக பூஜை அறைக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு உட்காந்து உங்களுக்கு என்னென்னலாம் மந்திரம் ஸ்தோத்திரம் தெரியுது, அல்லது எதுவுமே தமிழ் வார்த்தை படிக்க தெரியலன்னா ஃபோன்லையோ இல்லை லேப்லையோ டிவியில் எதுலையாவது ஒன்று சாமி பாட்டை ஒலிக்க செஞ்சு மெடிடேஷன் மாதிரி கண்ணை மூடிட்டு அந்த சுவாமி பாட்டை காதால் கேளுங்க. கந்த சஷ்டி கேட்கலாம், சுப்பிரபாதம் கேட்கலாம் தாராளமாக. ஸோ ஒவ்வொரு இந்த கந்த சஷ்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ நம்ம உடலுடைய பாகங்கள், உறுப்புகள் ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக உச்சரிச்சிருப்பாங்க. ஸோ அதை கேட்க கேட்க ஒவ்வொரு உறுப்பாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோயின் தாக்கமும் குறையும்னு சொல்லுவாங்க கந்த சஷ்டி அடிக்கடி கேட்டால். ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்பு இருக்குது. நீங்கள் மந்திர ஸ்தோத்திரம்லாம் படித்து முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் அல்லது கற்கண்டு எதுனாலும் நெய்வேத்தியம் படைச்சிட்டு கற்பூர தீபாரதனை காமிச்சிட்டு என்ன செய்யணும்னா உடனே போய் படுத்து தூங்கிடக்கூடாது. விளக்கேற்றிட்டு விடிய காலை நாலரைக்கே எந்திரிச்சேன் கொணர தூங்கிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஸோ வயதானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க அந்த மாதிரி செய்யலாம்.
இப்போ நான் என்னோட அடுத்த கேள்வி அதுதான். இப்போ பிரம்ம முகூர்த்தம் எவ்ரி டே வந்து ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு ஒரு வயதான ஒரு ஒருவரால், ஒரு ஆணோ ஒரு பெண்ணால வந்து குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். கண்டிப்பா குளிச்சுதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு செய்யணுமா வயதானவர்கள் கூட?
வயதானவர்கள், உடம்பு சரியில்லாதவங்க அதை தவிர்க்கலாம். குளிக்காம இருக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. முகம் கை கால் மட்டும் அலம்பிட்டு தாராளமாக நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வழிபாடு முறையை ஆரம்பிக்கலாம். பட் நல்லா இருக்கிறவங்க இதை செய்யக்கூடாது. உடல்நிலை
பிரம்ம முகூர்த்த வழிபாடுன்றது எத்தனை நாட்களுக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு அளவு ஈடு அளவு கணக்கு இருக்கா மேம்?
ஒன்று பார்த்தோன்னா அரை மண்டலம் இருபத்தி நான்கு நாள் செய்யலாம் தொடர்ந்து, அல்லது நாற்பத்தி எட்டு நாள் செய்ய முடியும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் செய்யலாம் தொடர்ந்து.
இப்போ ஏன்னா பெண்களால் சம்டைம்ஸ் தொடர்ந்து செய்ய முடியாத சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரியான நேரங்கள்ல வழிபாடுன்றது சாத்தியம் இல்லை தானே?
கண்டிப்பாக அந்த மூன்று நாட்கள் தவிர்த்துட்டு அடுத்த நாள்ல இருந்து நீங்கள் தாராளமாக வந்து தொடங்கிக்கலாம்.
இப்ப நடுவுல பிரேக் ஆச்சுன்னா அது ஒரு மாதிரி மனசுக்கு நெருடலா இருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதில் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த நாட்களை தவிர்த்துட்டு அடுத்த ஒரு அரை மண்டலம் செய்யுங்க, இருபத்தி நான்கு நாள் செய்யுங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் எப்பயுமே தீபம் ஏற்றுனீங்கன்னா முழிச்சிட்டு உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதையே நினச்சிட்ருங்க. கண்டிப்பாக அந்த தேவர்கள் வந்து உங்களை ஆசீர்வதிக்க வருவாங்க. எப்பயுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிறீங்கன்னா நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். ரெண்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை அறையில் அடுத்த தீபமே ஏற்றணும். அதுதான் வந்து முறை. ஏன்னா நிலைவாசலில் நீங்கள் தீபம் ஏற்றினாதான் தேவர்கள் வந்து உங்களுடைய வீட்டுக்கே வருவாங்க. வந்து நீங்கள் எதை நினச்சி பிரார்த்தனை செய்கிறீங்களோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அப்போதான் வந்து காரிய சித்தி ஏற்படுது, நினைச்ச காரியம் நடக்குதுங்கிறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் பூஜையால் மட்டும்தான்.
நிச்சயமா மேம். அதாவது ராகு கால வழிபாடு, யமகண்ட வழிபாடு, முக்கியமா பிரம்ம முகூர்த்தத்துல எப்படி வழிபாட்டு முறைகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இது நிறைய பேருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணும், நல்ல விஷயங்கள் அவங்களுக்கும் நடக்கணும், இதை பார்த்து ப பார்த்து பயன்படணும், பயனடையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனையும் வேண்டுதலும் கூட. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் இந்த நேரத்துக்கும் ரொம்பவே நன்றி மேம்.
நன்றிங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் G T Holidays பண்ணு South India's number one travel brand.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom family amusement park.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four.